அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் அளவுள்ள ஒரு தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த 8 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் வந்து தோப்பு வந்துடும். 3 ஏக்கர் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு வந்துடும். உங்களுக்கு 5 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நல்லா கவர் பண்ணி காமிச்சிக்கிறேங்க, பார்த்துங்க. மீதி 3 ஏக்கரை வந்து எம்டி லேண்டு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இதில் தனி வீடு ஒன்று வந்துடும். நம்மளுக்கு குடியிருக்கிற மாதிரி வீடு வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பட்டுப்பூச்சி செட்டு உங்களுக்கு காமிச்சிக்கிற பார்த்துங்க. இந்த பட்டுப்பூச்சி செட்டு எல்லாமே வந்து இந்த லேண்டுக்குள்ளே வந்து அடக்கமாயிரும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து தார் ரோடு ஃபேஸில் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து நான் வீடியோ வந்து காமிக்கிறேன் பார்த்துங்க. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து அமைஞ்சிருக்குங்க. குடியிருக்கிறது பார்த்தீங்கன்னா அருமையான வீடும் இருக்குது. ஸோ எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு வந்து ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். ஏன்னா தனி கிணறு வந்துடுது, அது போக தனி சர்வீஸு, அது போக பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி செட்டு, தார் ரோடு ஃபேஸு, நம்மளுக்கு குடியிருக்கிற மாதிரி வீடு, எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து நமக்கு ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூளவாடிக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலை, குடிமங்கலம், அடுத்தது பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாவில் தாங்க இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ 8 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் தோப்பு, மீதி 3 ஏக்கர் வெறுங்காடுன்னு சொல்லியாச்சுங்க. நம்மளுக்கு எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தாங்க இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து வந்துட்டுருக்கும். தோப்பு பார்த்தீங்கன்னா நீட்டாக தாங்க வச்சுருக்காங்க. நம்ம வாங்கி ஒரு வேலையுமே இல்லைங்க. நீட்டாக ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதும். இந்த இடம் வந்து அருமையான இடமாக மாறிடும். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 40 லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே 40 லட்சம் ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டு தான் சொல்கிறாரு. 40 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். மேலே ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி இல்லைன்னா தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்கிட்ட இருக்குது. எல்லா இடங்களும் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்துங்க, கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. ஸோ நம்ம வாங்கணும்னா நம்ம ஒரு வேலையுமே கிடையாதுங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. விலை வந்து கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாங்க. நம்ம நேரில் வாங்க, உங்களுக்கு பூமி வந்து காமிக்கிறேங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும்.